வணக்கம். இன்றைய முக்கிய தகவல். மதுரையிலிருந்து அருப்புக்கோட்டை வழியாக தூத்துக்குடி வரை ரூ ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு கோடி செலவில் அமைக்கப்படவிருந்த நூத்தி நாற்பத்தி மூணரை கிலோமீட்டர் தூரமுள்ள அகல ரயில் பாதை கட்டுமான பணி கிடப்பில் போடப்பட்டுள்ளது மக்கள் மத்தியில் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய மந்திரியிடம் கேட்டபோது இடம் கையகப்படுத்துவதில் தமிழக அரசு தாமதம் காட்டுவதாக தெரிவித்தார். இது சம்பந்தமாக தமிழக முதலமைச்சர் கூறுகையில், தமிழ்நாட்டில் புதிய ரயில் பாதை திட்டங்களுக்கான பட்ஜெட் ஒதுக்கீட்டில் குறைக்கப்பட்டதை தொடர்ந்து மதுரை தூத்துக்குடி பாதை உள்ளிட்ட திட்டங்களுக்கு போதுமான நிதியை கோரியதாக கூறினார். மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இடைக்கால பட்ஜெட்டில் இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு ரூ நூறு கோடியை ஒதுக்கியது. ஆனால் இது அடுத்த பொது பட்ஜெட்டில் ரூ பதினெட்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு கோடியாக குறைக்கப்பட்டது. இதனால் இத்திட்டம் நிறைவேற்றுவதில் தாமதம் ஏற்படுவதாக தமிழக அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தூத்துக்குடியில் இருந்து மேல்மருதூர், விளாத்திக்குளம், நாகலாபுரம், புதூர், பந்தல்குடி, அருப்புக்கோட்டை, கல்குறிச்சி, காரியாபட்டி, திருப்பரங்குன்றம் வழியாக நூத்தி நாற்பத்தி மூணரை கிலோமீட்டரில் தூத்துக்குடி மீளவிட்டானில் இருந்து மேல்மருதூர் வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் பணிகள் முடிந்து மற்ற இந்த பாதை செல்லும் வழியில் முப்பத்தி அஞ்சு சதவீதம் நிலம் மட்டுமே கையகப்படுத்திய நிலையில் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழியும் விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூரும் இத்திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என பாராளுமன்றத்திலும் சமூக ஊடகத்திலும் குரல் கொடுத்த வண்ணம் உள்ளனர். ஆகவே இத்திட்டம் விரைவில் செயல்படுத்த வாய்ப்புள்ளதாக தெரிய வருகிறது. மேலும் ராமநாதபுரம் தூத்துக்குடி கன்னியாகுமரி ரயில் பாதையும் விரைவில் முடிக்கப்பட வேண்டும் என ஆங்காங்கே மக்கள்கள் குரல் கொடுத்த வண்ணம் உள்ளனர். ராமேஸ்வரத்தில் இருந்து கன்னியாகுமரி செல்லக்கூடிய ரயில் பயணிகள் மதுரை திருநெல்வேலி வழியாக செல்ல வேண்டியுள்ளது. மேலும் இவ்வழித்தடம் அமைந்தால் திருச்செந்தூரிலிருந்து தூத்துக்குடி ராமநாதபுரம் வழியாக பேருந்தில் செல்லக்கூடியவர்கள் அதே வழித்தடத்தில் ரயிலில் செல்வதற்கு ஏதுவாக இருப்பது மட்டுமின்றி தூத்துக்குடி துறைமுகத்திற்கு ராமநாதபுரம், ராமேஸ்வரம், பரமக்குடி, திருச்செந்தூர், கூடங்குளம், நாகர்கோவில், கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளிலிருந்து ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி செய்பவர்களுக்கு இந்த புதிய ரயில் வழித்தடம் மிகவும் வசதியாக இருக்கும். எனவே ராமேஸ்வரம் கன்னியாகுமரி ஈசிஆர் புதிய ரயில் வழித்தடத்தை விரைவில் செயல்படுத்த வேண்டியது அவசியமான ஒன்றாகும். ஆகவே இத்திட்டம் எவ்வாறு அமையும் என்று விரிவாக காண்போம். ராமேஸ்வரத்தில் இருந்து ராமநாதபுரம் வரைக்கும் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் ரயில் பாதை உள்ளது. அடுத்து மேல்மருதூரில் இருந்து தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி வரையிலும் இருபத்தி மூணு கிலோமீட்டர் தூரம் ரயில் பாதை உள்ளது. மற்றும் ஆறுமுகநேரியில் இருந்து திருச்செந்தூர் வரைக்கும் எட்டு கிலோமீட்டர் பழைய ரயில் பாதை உள்ளது. ஆகவே ராமநாதபுரத்தில் இருந்து கீழக்கரை, ஏர்வாடி, சாயல்குடி, வேம்பார், குளத்தூர் வழியாக மேல்மருதூர் வரைக்கும் தொண்ணூத்தி எட்டு கிலோமீட்டர் தூரமும், அடுத்தது தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரியில் இருந்து பழைய காயல் ஆத்தூர் வழியாக ஆறுமுகநேரி வரைக்கும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரமும் மற்றும் திருச்செந்தூரில் இருந்து குலசேகரப்பட்டினம், புட்டம், திசையன்விளை, கூடான்குளம், அஞ்சு கிராமம் வழியாக கன்னியாகுமரி வரைக்கும் எண்பத்தி நாலு கிலோமீட்டர் தூரமும், ஆக மொத்தம் இருநூத்தி நாலு கிலோமீட்டர் புதிய ரயில் பாதை அமைக்கும் பட்சத்தில் ராமேஸ்வரம் இராமநாதபுரத்தில் இருந்து தூத்துக்குடி, திருச்செந்தூர், நாகர்கோயில் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளுக்கு அதேபோல் மறுமார்க்கத்தில் ரயிலில் சென்று வர மிகவும் வசதியாக இருப்பது மட்டுமின்றி தூத்துக்குடியிலிருந்து சாயல்குடி, ஏர்வாடி, கீழக்கரை, ராமநாதபுரம் வழியாகவும் சென்னைக்கு ரயில் இயக்கும் பட்சத்தில் சாயல்குடி, ஏர்வாடி, கீழக்கரையில் இருந்து ரயிலில் செல்வதற்கு வசதி ஏற்படுத்தி கொடுப்பது மட்டுமின்றி கடற்கரை ஓரம் வசிக்கும் மக்களுக்கு வணிகம் செய்வதற்கும் மிகவும் வசதியாக இருக்கும். ஆகவே ராமநாதபுரம் கன்னியாகுமரி வழித்தடமும் தூத்துக்குடி அருப்புக்கோட்டை மதுரை வழித்தடத்தையும் ஆராய்ந்து விரைவில் நிறைவேற்ற வேண்டுமென எமது சேனல் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் மற்றும் ரயில்வே துறைக்கும் கோரிக்கையாக வைக்கிறோம். மேலும் இதுபோல் முக்கியமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை ஷேர் செய்வது மட்டுமின்றி சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வைத்துக் கொண்டால் நாம் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம். இப்படிக்கு CHIKVAARA INFORM.